திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயில் ஐயம்பாளையத்தை சேர்ந்த சூர்யா என்பவர் வெள்ளகோயில் பஸ் ஸ்டாண்டு முன்பாக பூக்கடை வியாபாரம் செய்து வந்தார். அவருடைய மருமகன் ராஜசேகர் ஆவார். தன்னுடைய மகள் சினேகாவை இரண்டாம் திருமணம் செய்ததில் மருமகன் ராஜசேகர் உடன் சூர்யா மன வருத்தத்தில் இருந்தார். மேலும் பூக்கடை நடத்துவதில் ஏற்பட்ட பிரச்சனையில் அவர்களுக்குள் சமாதானம் செய்து வாரத்தில் 6 நாட்கள் பூக்கடையை அவரது மருமகன் ராஜசேகர் பார்த்துக் கொள்வது என்றும், ஒரு நாள் மட்டும் சூர்யா பார்த்துக் கொள்வதென்றும் சமாதானம் ஏற்பட்டது. இந்நிலையில் பூக்கடை நடத்துவதில் சூர்யாவின் முறை வரும் பொழுது ராஜசேகர் அதற்கு மறுத்துவிடவே அவர்களுக்குள் கடந்த 16.02.2020 தேதி தகராறு ஏற்பட்டது. அந்த தகராறின் போது சூர்யா கோபமடைந்து ராஜசேகரை பார்த்து, நீ எனது மகளை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டாய், மேலும் நீ இருக்கும் வரை பூக்கடை பிரச்சனையும் தீராது, நீ செத்து தொலைந்தால்தான் பூக்கடை பிரச்சனை தீரும் என்று கூறி மறைத்து வைத்திருந்த கத்திரிக்கோளால் சூர்யாவின் நடுநெற்றியில் குத்தி காயத்தை ஏற்படுத்தி விடுகிறார். இந்த சம்பவத்தில் காயமுற்ற ராஜசேகர் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் எடுத்துச் செல்லும் பொழுது வழியில் இறந்து விடுகிறார்.
காங்கேயம்.
காங்கேயம் அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லும் பொழுது வழியில் இறந்து விடுகிறார். எனவே ராஜசேகர் கொலை குற்ற எனவே சூர்யா கொலை குற்றத்தில் கைது செய்யப்பட்டு வழக்கானது தாராபுரம் மாவட்ட கூடுதல் நீதிமன்றத்தின் முன்பாக விசாரணை நடைபெற்றது. மதிப்பிற்குரிய மாவட்ட கூடுதல் நீதிபதி CM Saravanan அவர்கள் இன்று மேற்படி வழக்கில் தீர்ப்பு வழங்கினார். அதன்படி இந்த கொலை குற்றம் நிரூபிக்கப்பட்டு சூர்யாவிற்கு ஆயுள் தண்டனையும் தொகை ரூ. 5,000 அபராதமும் விதிக்கப்பட்டது.